சென்ற இடம் யாவோ நீர் போலே தோன்றுது. அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுது.
ஸ்டார்ட்ல போறா ஸ்டார்ட்ல போறா.
சென்ற இடம் காணி சிந்தை வாடலானே. கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலமினி மேலமை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
என்னுடைய சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, என்னுடைய பார்வை எதிரிகளுக்கு ரத்த வேர்வை, என்னுடைய பேச்சு எதிரிகள் நடுங்க மூச்சு, என்னுடைய உடை எதிரியை நடுங்க வைக்கும் படை, என்னுடைய வாள் எதிர்ப்பவர் எலும்புகள் தூள். கொலை செய்வது என் தொழில், கொள்ளை அடிப்பது என் பழக்கம், கண்ட பெண்கள் கற்பை கெடுப்பது என் வழக்கம். கொள்கையோ குள்ளநரி தந்திரம், குணமோ சொல்லிலே சொக்க வைக்கும் மந்திரம். என்னுடைய பாதை குறுக்கு பாதை, என்னுடைய வழி தனி வழி. சீண்டினா தாங்க மாட்டீங்க. வாட்டா.
எங்கே?
காணாமல் நாடும் உயிர் வாழ்வதே.
கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ? காலமினி மேல் நம்மை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ?
சிரிக்காடா சீர்கட்டவனே, ஏன் சிரிக்கிற? ஏய், சிரிக்காடான்னு சொன்னேன்.
நான் கெட்டி நீ சிரியாம பார்க்கலாம். உம்மால சூத்து எல்லாம் எரியுதுடா.
உனக்கு எரியுதா உங்க அம்மாளுக்கு எரியுதா?
இல்ல உனக்கு எரியுதா? ஆ சித்தாவை சூத்து எல்லாம் எரியுது.
உங்க அம்மாளுக்கு சொல்லி அதனால கேட்டேன்.
சரி விடு.
ஏய், வெயில் காலம் ஆயிப்போச்சு, கோழிக்கறி கம்மியா சாப்பிடணும்.
ஓ ஆ ஆ
அதிகமா சாப்பிட்டேன்னா இதுதான் எரியும் அதுதான் எரியும்.
இந்த ஊரார் போட சோமானா சாப்பிட்டு தான் போக முடியும்.
சரி, நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய வேலைகள்.
கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது.
சபாஷ், சொல்லு.
தலைவா, யார் வீட்டை கொளுத்த வேண்டும்?
கொளுத்து கொளுத்து.
எவனை கொலை செய்ய வேண்டும்? எவன் பொண்டாட்டி தாலி அறுக்க வேண்டும்?
ஆறு ஆறு.
யார் தாலி ஆகணும் இல்லையோ, உன் பொண்டாட்டி தாலி ஆக்கணும்.
ஏன்டா உனக்கு அவ்வளவு கஷ்டம்?
ஏன்னா உன் பொண்டாட்டி இருந்தா உன் குண்டு நாங்க தொங்குது,
அங்கயா பாத்தியாங்க,
சாவுரிமா இருக்குது. என்ன அது?
என் பொண்டாட்டி தாலி கேட்டு தான் தொங்குறதாங்க.
அவன் பரும்போ பாருங்க அம்மா அவன் அடப்பாங்க.
நான் பொறுப்போக்குதான். இப்ப உன் பொண்டாட்டி இது பாக்கணும், எடு பார்க்கலாம்.
ஐயோ என் பொண்டாட்டி அப்படியே கைது தொங்கிக்குது.
தொங்கி நிக்குதா?
முக்கியமா என் கழுத்துல, என் பொண்டாட்டி கழுத்துல மஞ்சள் காய் கட்டல, பாம்பு கோயில் கட்டி வச்சுக்கிறேன்.
சாமு கயிறு
அப்பதான் யாரும் பட்டுன்னு அறக்க மாட்டான்.
அறக்க மாட்டாங்கன்ட்டு யார் ரோப் போட்டுறவனு நல்லா இருப்பான்.
அது சாவடி மாட்டாரு. ஓ
இன்றைய தினம் என்ன திட்டம் தெரியுமா?
என்ன திட்டம்?
அதோ தெரிகிறது பார்த்தாய ஆலயம்.
ஆஹா,
அந்த ஆலயத்தில் விலை மதிக்க முடியாத ஐம்பொன் சிலைகள் இருக்கிறது.
உண்மைதான்
அதை களவாடி வர வேண்டும் என்று தான் திட்டம் தீட்டியிருந்தேன்.
உண்மைதான் தலைவா.
ஆனால் யாரோ ஒரு பெண் சோகத்தில் பாடி செல்கிறார்.
ஆஹா,
அந்த குரல் எங்கேயோ கேட்டது போல் தெரிகிறது. முதலில் அந்த பெண்ணை சந்திக்கலாம்.
தலைவா, முன்னழகு எவ்வளவு அழகாக இருக்குது என்றால் பின்னழகு எவ்வளவு அழகாக இருக்கும்.
பின்னழக பார்க்காதாடே, பின்னழகு பாடுறா, பின்னாடி பாடுறா, வாழ்க்கையில மின்னுக்கு போற ஓடியா.
ஏன்
கண்ணிய கணவர் அவர்கள் சதியால் என்னை மறந்தாரே.
வைணவர்கள் சாதியால் என்னை மறந்தாரே.
வாய்ப்பு கச்சா உள்ள போய்
சென்னையிடம் தானே திசை வாடலானே.
சேதி சொல்ல யாரும் தூது சொல்ல காணி.
கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ? காலவிழி மேலமை ஒன்றாய் ஒன்று சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு பேசுமோ?
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள் ஐயா. என் பெயரோ காவேரி. நான் சின்னம் சிறு வயதாக இருக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்த பாவி ஐயா. என்னுடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ யாருமே கிடையாது. நானோ தனிமையிலே வாழ்ந்து வந்தேன். தனிமையிலே வாழ்ந்து வரும் நேரத்தில் அழகாக இருந்தாரே என்று ஒருவரை காதலித்தேன். காதலித்த பாவி நான் அறியாத வயதில் தெரியாதனமாக ஒன்று சேர்ந்து விட்டேன். தெரியாமல் ஒன்று சேர்ந்ததால் வயிற்றிலே குழந்தையானது வளர்ந்து விட்டது. குழந்தை வளர்ந்த பிறகு கழுத்திலே தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கின்றேன். காலம் முழுவதும் காதலியாக மட்டும் தான் வாழ முடியும். எனக்கு மனைவியாக வரக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது என்று சொல்லி என்னை அடித்து சித்திரவதை செய்து என்னை கொல்லவே துணிந்து ஓடோடி வந்தார்.
காவேரி, நம் காதலுக்கு தடையாக இருக்கும் இந்த கருவை அழித்து விடு. காலம் முழுவதும் நாம் இருவரும் காதலர்களாகவே வாழ்ந்து காலத்தை கழித்து விடலாம்.
கழுத்திலே தாலி கட்டுங்கள் என்றார். காலம் முழுவதும் மனைவியாக காலடியிலே விழுந்து கிடக்கின்றேன் அத்தான்.
தாலி கட்டும் அளவிற்கு நீ தகுதி வாய்ந்தவள் கிடையாது. கருவை கலைக்க முடியுமா முடியாதா?
காதல் என்பது தகுதி தராதாரத்தை பார்த்து வருவதில்லை. மனது மனது ஒன்று சேர்ந்தால் காதல். நான் காதலித்ததோ உங்கள் மனதை, நீங்கள் காதலித்ததோ என் உடலிற்காக. காலப்போக்கில் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததால் குழந்தையானது வளர்ந்து விட்டது. கழுத்திலே தாலி கட்டுங்கள். தாலி கட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்னை உயிரோடு விட்டுவிடுங்கள். எங்கேயாவது சென்று காணா பிணமாக நான் பிழைத்துக் கொள்கின்றேன். என்னை உயிரோடு விட்டு விடுங்கள் அத்தா.
எதிர்த்து பேசும் அளவிற்கு துணிந்து விட்டாயா? பது பது வயத கட்டி.
கருவை கலைக்க முடியுமா முடியாதா?
உயிரோடு விட்டு விடுங்கள் அத்தா.
முடியாது என்றால் நீ உயிரோடு இருக்க முடியாது.
விடாமல் பிடி அவனை. யாரோ ஒரு முருகன் ஒரு பெண்ணை துரத்து செல்கிறான். அவனை விடவே கூடாது. டாய், இதோ வரண்டா. காளியம்மா தாயே, கால் வாங்கினியா? போச்சா?
என் காதலன் இறந்து விட்டாரா? ஐயோ, என் ஆசை மணாலா உன்னோடு சேர்ந்து வாழ நினைத்தேனே, என் வாழ்க்கையே அழிந்து விட்டது அம்மா. இதற்கு அளவுகளை நான் நினைக்கவில்லையே அத்தா. அம்மா, கண் விழித்து பாருங்கள் அத்தா, வாய் திறந்து பேசுங்கள் அத்தா. அழாதே காவேரி என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அத்தா. உலகத்திலேயே உங்களை விட்டால் எனக்கு வேறு கதி கிடையாது. கழுத்திலே தாலி இல்லாமல் நிறமாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றேன். என்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள் அத்தா? என்னங்க கண்வெடுத்து பாருங்கள் அத்தா, வாய் திறந்து பேசுங்கள் அத்தா. அழாதே காவேரி என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அத்தா. அத்தா, என் ஆசை மணாலா, என் அன்பு காதலா அத்தா. என்னங்க அத்தா, என்னங்க? ஐயோயோ அம்மா, காலங்கள் கடந்து போனது என் ஏசையா, உன்னை அறிந்து கொள்ளாமல் வாழ்க்கை வீணானது. உன்னை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கை வீணானது.
காலங்கள் கடந்து போனது என் இயற்கையா, உம்மை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கை வீணானதே. உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. காலங்கள் கடந்து போனதே.
காலங்கள் கடந்து போனது என் ஏசையா, உன்னை அறிந்து கொள்ளாமல் வாழ்க்கை
காலங்கள் கடந்து போனதே.
நான் செய்த துரோகங்கள்
நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே.
நான் செய்த துரோகங்கள்
நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகிறேன், நீ பட்ட காயத்தினால் குணமாகிறேன். நீ பட்ட காயத்தினால் குணமாகிறேன். மன்னிக்கும் தேவனே, நீ சொல்லும் தேவனே, இனிமேல உன்னை விட மாட்டேன் இந்த பாவினான், இனிமேலும் உன்னை விட மாட்டேன் இந்த பாவினான், இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை புரிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. காலங்கள் கடந்து போனதே.
கர்த்தருக்கு வந்தவரை தேவன் வழி நல்லதென்று தேடி வந்தவரை, கர்த்தருக்கு மகிமை என்று தந்தவரை தேவன் வழி நல்லதென்று தேடி வந்தவரை சாட்சியுடனே ஒப்புக்கொண்டேன் உன்னிடத்திலே நான் கண்ணீர் வடித்தேன். நீ நான் ஒப்பு கொடுத்தேன், நீதியுடனே நான் கண்ணீர் வடித்தேன்.
ரத்தத்தினால் தூய்மையாகிறீர், நீ பட்ட காயத்தினால் குணமாகிறீர். தூய்மையாகிறீர், நீ பட்ட காயத்தினால் குணமாகிறீர்.
மன்னிக்கும் தேவனே சீயோனின் ராஜனே, மன்னிக்கும் தேவனே சீயோனின் ராஜனே.
இனிமேல் உன்னை விட மாட்டேன் இந்த பாவினால், இனிமேலும் உன்னை விட மாட்டேன் இந்த பாவினால், இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உம்மை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே, உம்மை புரிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானதே. காலங்கள் கடந்து போனதே.
இறைவா, என் காதலர் என்னை விட்டு பிரிந்து விட்டாரே, யார் எவர் என்று தெரியாமல் அநியாயமாக என் காதலனையே சாகடித்து விட்டீர்களே ஐயா, நியாயமாகுது ஐயா?
அம்மா, நான் பார்க்கின்ற பொழுதெல்லாம் இவன் உன்னை அடித்தான், உதைத்தான், சித்திரவதை செய்தான், கொலை செய்ய ஓடி வந்தான். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இவனை அடித்தேன், கொல்ல வேண்டும் என்பதற்காக இல்லை. ஆமாம், நீ யார்? உன்னுடைய பெயர் என்ன? இவனுடைய கதை என்ன?
என் நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள் ஐயா. என் பெயரோ காவேரி.
காவேரி.
நான் சின்னம் சிறு வயதாக இருக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் தந்தை இழந்த பாவி ஐயா. என்னுடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ யாருமே கிடையாது. நான் தனிமையிலேயே வாழ்ந்து வந்தேன். தனிமையிலே வாழ்ந்து வரும் நேரத்தில் யார் எவர் என்றே தெரியாமல் எவரை நான் பார்த்தேன். இவர் பேரழகிலே நான் மயங்கி என் காதலை எடுத்துரைத்தேன். இருமணமும் ஒருமனமானது என்று தான் நான் நினைத்தேன். நான் காதலித்ததோ இவர் மனதை, இவர் காதலித்ததோ என் உடலிற்காக. காலப்போக்கில் நாங்கள் இருவரும் பழகி வந்த நாட்களிலே தெரியாமல் அறியாத வயதிலே ஒன்று சேர்ந்து விட்டேன். தெரியாமல் ஒன்று சேர்ந்ததால் என் வயிற்றிலே குழந்தையானது வளர்ந்து விட்டது. கழுத்திலே தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டேன். காலை பிடித்து மன்றாடி கேட்டேன். கருவை கலைத்தால் உயிர் வாழ்வா, இல்லை என்றால் கொன்று விடுவேன் என்று என்னை அடித்து துன்புறுத்தி என்னை கொல்லவே துணிந்து ஓடோடி வந்தார். ஐயா, அரசன் அன்பு கொண்டால் தெய்வம் நின்றுதானே கொல்லும். என்னை கொல்ல வந்த இவரை இறைவனாக பார்த்து உயிரையே எடுத்து விட்டார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வரப்போவதில்லை ஐயா. என்னை பிரிந்து என் காதலர் இறந்து கிடக்கின்றார். இவரை எடுத்து தகனம் செய்வதற்கு கூட அருகதையற்ற பாவியாக நிற்கின்றேனே. நான் அருகதையற்ற பாவியாக நிற்கின்றேனே ஐயா.
அழ வேண்டாம் அம்மா, நானே எடுத்து அடக்கம் செய்து விடுகிறேன்.
ஆகட்டும்.